அனைவருக்கும் வணக்கம் இன்றைய தினம் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சில் வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்கள் தமது உறுதிப்படுத்தப்பட்ட சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்கான அந்த ஏற்பாடுகளை நாங்கள் கணனி மூலமாக நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம் குறிப்பாக பிறப்பு இறப்பு மற்றும் திருமண பதிவு சான்றிதழ்களை அவர்கள் இலகுவாக பெற்றுக்கொள்வதற்கான அந்த ஏற்பாடுகளை நாங்கள் தற்பொழுது செய்து அந்த நிகழ்வு என்று அங்குர்ப்பணம் அர்ப்பணம் செய்யப்பட்டிருக்கின்றது குறிப்பாக டோக்கியோ டோஹா குவேட் அதுபோன்று டொரண்டோ மிலான் துபாய் மெல்பர்ன் போன்ற இந்த நகரங்களில் வசிக்கும் இளைஞர்கள் குறிப்பாக வேறு நகரங்களில் இருப்பவர்கள் கூட இந்த எமது தூதூர் ஆலயமாக இருக்கலாம் எமது உயர்ஸ்தானிகர் ஆலயமாக இருக்கலாம் மேலும் இந்த கொன்சுலேட்டுகளாக இருக்கலாம் மூலமாக அவர் அவர்களுக்கு தேவையான இந்த உறுதிப்படுத்தப்பட்ட சான்றிதழ்களை கொள்வதற்கான ஏற்பாடுகள் தற்பொழுது செய்யப்பட்டு நமது வெளிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் கௌரவ விஜித் ஹேரத்தோல் அது அங்கு அர்ப்பணம் செய்து வைக்கப்பட்டிருக்கின்றது மேலும் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த விடயம் ஒட்டுமொத்தமாக நமது பதிவாளர் நாயகத்தின் திரைக்களத்தின் மூலமாக ஒட்டுமொத்த மேற்பார்வை செய்யப்பட்டு ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு விடயமாகத்தான் ஆகவே இந்த விடயத்தை நாங்கள் மிகவும் பெருமையாக நாங்கள் கூறிக்கொள்கின்றோம் குறிப்பாக இந்த அரசாங்கம் பதவியேற்பு செய்து மிகவும் குறுகிய காலத்திற்கு புலம்பெயர்ந்து வாழும் இளைஞர்களின் நன்மை கருதி நாங்கள் இந்த ஏற்பாடுகளை நாங்கள் மிகவும் வெற்றிகரமாக நாங்கள் செய்து முடித்திருக்கின்றோம் இது ஒரு ஆரம்பமாக நாங்கள் கூறுகிறோம் ஒரு பைலட் ப்ராஜெக்ட் அதாவது ஒரு ஆரம்பகட்ட ஒரு திட்டமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம் இது ஒரு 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 செயற்பாடு ரீதியாக நாங்கள் பார்க்கின்றோம் இது ஒரு வெற்றிகரமான திட்டமாக அமையும் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் அனைத்து தூதுவரை ஆலயங்களுக்கு இந்த புடயத்தினை நாங்கள் விஸ்தரிப்பதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம் ஆகவே இந்த வேளையில் இந்த செயற்பாட்டினை இந்த புடயத்தினை சரியான வகையில் பாவித்து மக்கள் பலன் பெற வேண்டும் என்ற உடையத்தினையும் நாங்கள் கூறிக்கொள்கிறேன் என்றோம் நன்றி